நேற்று நம்முடைய மத்திய அரசு ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் ஜென்ரல் ஆஃப் இந்தியா அதாவது மருந்தையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய அமைப்பு அவங்க ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்கிறாங்க இந்த மருந்தை நாம் தயாரிக்கும் பொழுது இந்த மருந்து நம்முடைய காஞ்சிபுரத்திலிருந்து போயிருக்கக்கூடிய மருந்து அதில் டையத்திலின் கிளைக்கால் அப்படிங்கிற ஒரு காம்பனன்ட் கலந்திருக்கு அதுதான் விஷ விஷத்தன்மையை உருவாக்கி இருக்கிறது அது எப்பொழுதும் கூட ஒரு மருந்து கம்பெனியில் ரா மெட்டீரியல் பொருட்களை வாங்கும் பொழுது பரிசோதிப்பாங்க மருந்து செய்த பிறகு பரிசோதிக்க மாட்டாங்க அதனால் இந்த முறை ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் ஜென்ரல் ஆஃப் இந்தியா இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய ஒரு ஒரு மருந்துக்கும் கூட இனி எதை பரிசோதிக்க வேண்டும் என்கின்ற ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள் அதனுடைய பொறுப்பை இந்திய மருந்தியல் ஆணையத்திற்கு நேற்று ஒப்படைச்சிருக்கிறாங்க எதற்காக நான் அதை சொல்கிறேன்னாங்க இந்த காஞ்சிபுரத்தில் நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த மருந்து கம்பெனி கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட குவாலிட்டி வைலேஷனை செஞ்சுருக்கிறாங்க பல ஆண்டுகளாக நிறைய வைலேஷனை பண்ணியிருக்கிறாங்க ஆனால் இதை கண்காணிக்க வேண்டிய தமிழகத்தினுடைய ட்ரக் கண்ட்ரோலர் தமிழகத்தினுடைய ட்ரக் இன்ஸ்பெக்டர் அவங்க யாருமே அந்த மருந்து நிறுவனத்திற்கு சென்று அவங்களுடைய மருந்து நிறுவனத்திற்குள்ள பொருட்கள் எப்படி வாங்குறாங்க எப்படி தயாரிக்கிறாங்க குவாலிட்டி கண்ட்ரோல் செக்கு ஆடிட்டிங் எதுவுமே பார்க்கல இன்னைக்கு இருபத்தி மூன்று குழந்தைகள் இறந்து மத்திய பிரதேசிலேருந்து எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழு தமிழகத்துக்கு வந்த பிறகு இந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோலெல்லாம் கைது செய்யக்கூடாது என்பதற்காக இவங்க ரெண்டு பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அதனால் தமிழக அரசு இன்னைக்கு ஒரு ஒரு நாளும் புது புது விஷயங்கள் வெளியே வருவதை வைத்து பார்க்கும்பொழுது இதில் தமிழக அரசுக்கு முழு பொறுப்பு இருக்குது முதலமைச்சர் அதை பற்றி பேசணும் யாரோ முதலமைச்சருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு துறை செயலாளர் அதை பற்றி பேசுவது ஒப்புக்கு சப்பானியாக ரெண்டு ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது காரணம் இன்றைக்கி எப்படி கரூர் துயரத்தை பற்றி இத்தனை பேர் பேசுகிறோம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததை இந்த துயரத்தை பேசிக்கொண்டே இருக்கின்றோம் பேசணும் மத்திய பிரதேசத்தில் இருபத்தி மூன்று குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க யாரோ ஒரு தந்தை தாயினுடைய குழந்தைகள் ஆசையாக வளர்த்த குழந்தைகள் குழந்தை பாகியமே இல்லாமல் ஒரு குழந்தை பிறந்திருக்கும் அதை ஏன் நம்ம பேச மாட்டோம் ஏன் பேச மறுக்கிறோம் எதற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உட்பட அமைச்சர்கள் எல்லாம் அதை மூடி மறைக்கிறாங்க அதனால் நிச்சயமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இதை பற்றி பேசணும் பொறுப்பேற்கணும் அந்த துறையை சுத்தம் பண்ணணும் அந்த ட்ரக்ஸ் இருந்து அனைவரையும் கூட மேல்மட்டத்திலிருந்து யார் தவறு செய்திருக்கின்றார்களோ நடவடிக்கை எடுக்கணும் அதே நேரத்தில் இன்னொரு அதிர்ச்சியான விஷயத்தையும் உங்க முன்னாடி சொல்றேன் இந்திய மருந்தியல் ஆணையம் இந்தியன் பார்மகோபியா கமிஷன் ஒரு அமைப்பு இருக்கு அவங்க இதுவரை நடத்தியிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளில் தமிழகத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் யாரும் பங்கேற்கலை இதை ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்றேன் இது நீங்களும் கண்டுபிடிக்கலாம் இந்திய மருந்தியல் ஆணையம் நடத்தக்கூடிய டெல்லியில் ஒரு மாநிலத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோலருக்கான பயிற்சி வகுப்புக்கு ஒரு மாநிலத்தினுடைய ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் போகலினா எப்படி அவங்களுக்கு தெரியும் இந்த டையேத்தரின் கிளைக்கால் இருக்குது இதெல்லாம் மாற்றி இருக்கிறாங்க இதெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு அதனால் தமிழக அரசை பொறுத்தவரை ஏதோ ஒரு மாநிலத்தில் குழந்தைகள் இறந்துட்டாங்க அதனால் நம்ம தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இதே மருந்தை நம்ம ஊரில் இன்னொரு இடத்துல சாப்பிட்டு நம்ம ஊரில் இது நடந்துருந்தால் நம்ம சும்மா இருப்போம்மா அதனால் பத்திரிகை நண்பர்கள் இது இன்னும் தீர உள்ளே போகணும் நீங்கள் தமிழக அரசை பொறுப்பேற்க வைக்கணும் சுத்தம் செய்யணும் துறையை இதன் பிறகு இன்னொரு உயிர் இழப்பு நடக்காத அளவுக்கு நம்முடைய நடவடிக்கை இருக்கணும் அதே நேரத்தில் இந்திய மருந்தியல் ஆணையம் நடத்தியிருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புக்கு இந்த ட்ரக்ஸ் கண்ட்ரோலர் ஏன் போகலை அப்படிங்கிறக்கான விஷயத்தையும் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக பதில் சொல்லணும் இது முதல் விஷயம் இரண்டாவது அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய விஷயத்தை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் சென்னையில் ஒரு இடத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க நம்முடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா அவர்கள் மீது தவறான ஒரு நபர் தாக்குதல் நடத்துகிறாங்க அதை கண்டிக்கணும் எல்லோருமே அதை கண்டிச்சுட்டு வரும்போது இவங்க ஒரு அட்வொகேட் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க இதுதான் காமெடி இதில் இதில் என்னென்னா இன்றைக்கி திருமாவளவன் அவர்கள் நேரடியாக ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஒரு கட்சியினுடைய தலைவர் இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தில் அரசியல் பண்ணுறாரு அவர் மேடையில் சொல்கிறாரு பார்த்து முறைச்சா நாலு தட்டு தட்டணும் அப்படின்னு இன்றைக்கி தமிழகத்தில் எப்படி ஆகி சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி சும்மா முறைச்சா நாலு தட்டு தட்டணும் திருமாவளவன் அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்பினா பாகிஸ்தான்கார முறைச்சிக்கிட்டே இருக்கான் நாலு தட்டை அவனை தட்டணும் அதனால் அந்த முறைச்சி அவனெலாம் தட்டணும்னு ஆரம்பித்தா தமிழ்நாட்டில் அண்ணன் திருமாவளவன்களுக்கு இடம் இல்லை இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு போய் இந்த பாகிஸ்தான் ஆர்மி முறைச்சாலும் ரெண்டு தட்டு தட்டணும் அங்கே வீரத்தை காட்ட மாட்டாங்க அப்பாவியா யாராவது ஸ்கூட்டராக உங்களை போல் என்னை போல இந்த மிடில் கிளாஸர் சொல்ல சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க கூட்டமாக நூறு பேர் அண்ணன் திருமாவளவர்களோடு போவாங்க ஒரு தலைவர்னால் அவர் முன்னுதாரணமாக நடந்திருக்கணும் கீழே இறங்கி தடுத்திருக்கணும் என்னாச்சுன்னு பார்க்கணும் இது முழுமையாக ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் நடக்குது இதை ஒரு பத்திரிகை நண்பர் படம் பிடிக்கிறார் அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில் போடுறாங்க தனியார் தொலைக்காட்சியில் போட்ட பிறகு அதை நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் போடுற உனே திருமாவளவர்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு அண்ணாமலை தான் பின்னாடி வந்து அதை செஞ்சுருக்கிறான் இது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலிங்க தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாபக்கேடுது இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் எங்கள் அரசியல் பண்ணுறாங்க ஜாதியை வைத்து அட்டூழியத்தை வைத்து அடக்குமுறையை வைத்து வன்முறையை வைத்து மக்களை மிரட்டி இன்னைக்கு அவங்களுடைய எக்ஸ்பிரஸ் வலைதளத்துக்கு போய் பாருங்கள் யாருமே கமெண்ட் பண்ண முடியாது இப்போ அரசியல் தலைவர் நான் எக்ஸ் வலைதளத்தில் ஒரு கருத்து போடுறேன்னா கமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எனக்கு உரிமை இருக்குது நான் சொல்கிற கருத்துக்கு நீங்கள் எதுக்குறீங்களா கமெண்ட் பண்ணுங்கள் பரவாயில்ல என்னுடைய கருத்தை ஆதரிக்கிறீங்களா கமெண்ட் பண்ணுங்க ஆனா திருமாவளவன் மட்டும் அவர் எக்ஸ்ல போடுவார் டிசேபிள்டு அப்படின்னா அவர் கருத்தை மட்டும்தான் நீங்க படிக்கணும் அந்த கருத்தை எதிர்த்தோ ஆதரவாகவோ நீங்கள் பதிவு செய்யக்கூடாது இப்படிப்பட்டவர்கள் மோடிஜியை பார்த்து பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க இதை விட வெட்க நான் பார்த்ததில்லை அதில் ரெண்டு பேரும் வேலை இல்லாதவங்க கமிஷனர் ஆஃபீஸுக்கு போய் என் மேல புகார் கொடுக்கற ரெண்டு பேர் போறாங்க உன்னத ஆர் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் பின்னார் இருக்க திருமாவளவன் அவர்களுடைய ஃபேவரட் என்னென்னா தமிழ்நாட்டில் சூரியன் கொஞ்சம் அதிகமாக உக்கரமாக இருந்துச்சுன்னா ஆர்எஸ்எஸ் இருக்குது சூரியன் சரியாக உதிக்கிறதுக்கு தாமதமாச்சுன்னா ஆர்எஸ்எஸ் இருக்குது மழை அதிகமாக வந்தால் ஆர்எஸ்எஸ் இருக்குது மழை கம்மியாக வந்து ஆர்எஸ்எஸ் இருக்குது அதனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் இந்தளவுக்கு கீழ்திறந்த ஒரு அரசியலாக மாறி இருக்கிறதுன்னு நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்குது இதை நான் பத்து நண்பரில் பார்க்க முடியல மூணு நாள் நாளாக இன்றைக்கி பார்க்குறனால இந்த கருத்தையும் பதிவு செய்கின்றேன் அதனால் தமிழக அரசு இதை முழுமையாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அதில் திருமாவளவன் மீது திட்டமிட்டு தாக்குதல் யாரும் நடத்தினாங்களான்னு பார்க்கணும் பேரையும் சேர்த்து பார்க்கட்டும் அப்படி நடத்தப்படவில்லை என்றால் திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கணும் இந்த அநாகரிகமான அச்சப்படுத்தக்கூடிய வன்முறைத்தனமான அரசியலை செய்து தவறு செய்த பிறகு தப்பிப்பதற்காக ஆர்எஸ்எஸ் பிஜேபி அண்ணாமலை அப்படின்னு பழி போடுற அந்த வேலையிலிருந்து இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு இதை இன்வெஸ்டிகேட் செய்த பிறகு இது திருமாவளவன் அவர்களால் அவருடைய கட்சி தொண்டர்களால் தான் இது நடத்தப்பட்டதுன்னு ஊர்ஜிதமாக போகுது அதில் நானும் ஆர்எஸ்எஸ்ஓ பிஜேபி யாரும் இருக்க போறதில்லை அது வந்த பிறகு திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு வெளியே செல்வாரா அப்படிங்கிற கேள்வியும் மதுரை மாநகரத்தில் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நான் கேட்கின்றேன்